இப்போ இந்த சூடோமோனஸ் செஞ்சுட்டோம், இது உங்கள் டெப்போவில் கிடைக்குதுன்னு சொல்கிறீங்க, உயிர் உரம் கொடுத்துருக்கோம், அதுவும் டெப்போவில் கிடைக்குதுன்னு சொல்கிறீங்க. சார் இது ரெண்டுமே என்னால் வாங்க முடியல அப்படின்னா இந்த சீட்லேயே கொடுத்துருக்கு. சரிங்களா? கார்பன்டேஸ்ன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? கார்பன்டேஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் இருக்கு. நமக்கு தெரிஞ்ச பேர் பெவ்ஸ்டின். பெவ்ஸ்டின் பேர் இப்போ நிறைய பேர் கிடைக்கிறது இல்லை. ஆனால் நல்லா மனசு வச்சுங்க, கார்பன்டேசிம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ விதைக்கு ரெண்டு கிராம் யூஸ் பண்ணால் போதும். ஒரு கிலோ விதைக்கு ரெண்டு கிராம் யூஸ் பண்ணால் போதும். உலர விதை நேர்த்தி செஞ்சால் போதும். சரிங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி நேரம், மேக்ஸிமம் இருபத்தி நாலு மணி நேரம் வச்சிருந்து நீங்கள் மற்ற ப்ராசஸ் செய்யுங்க, நோய் வராது. சரிங்களா? இன்னைக்கு இந்த அளவில் வந்து விதை நேர்த்தி செய்கிறது மட்டும்தான் சொல்லியிருக்கேன். மற்ற எல்லா டவுட்டாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் நம்பரு என்கிட்ட கூப்பிடுங்க, கண்டிப்பாக சொல்லித்தரேன். சரிங்களா? இது எல்லாரும் விவசாயிகள் தான், எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் என்னுடைய வாங்கினேன், நாங்கள் வந்து நினைவூட்டல் மட்டும்தான் உங்களுது. ஆனால் இந்த கூட்டத்தில் வந்திருக்கீங்க, நிறைய பேர் வந்திருக்கீங்க. அப்படியே எடுத்துருக்கு இந்த கூட்டத்தில் நிறைய பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆண்டிபாளையத்துல இருந்து ஆண்டிபாளையத்துல இருந்து நிறைய பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
பொறுமையா எடு. சரி சரி.
இதில் யாராவது எல்லாரும் செஞ்சால் மகிழ்ச்சி தான், யாராவது ரெண்டு பேரும் செஞ்சாலும் மகிழ்ச்சி தான். சரிங்களா? எல்லாரும் சரிங்களா?
சரிங்க.
அவசியம் செஞ்சு பாருங்க. முக்கியமா தம்பி கட் பண்ணிக்கிட.